சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா உன்னிடத்தில் மிகவும் அவசரமாக ஒரு காரியத்தை பற்றி பேச வந்துள்ளேன். ஒரு காரியத்தை சொல்லியாக வேண்டும் என்று. இன்று நீ இதை கேட்கவில்லை என்றால் முழுமையாக கைவிட்டு ஒரு உறவு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அதை தடுத்து நிறுத்தத்தான் இப்பொழுது நான் உன்னை தேடி வந்துள்ளேன். வாழ்க்கையில் எது வேண்டுமானாலும் இழந்தாலும் பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் உறவு என்பது அப்படி இருப்பது இல்லை அல்லவா? மனதளவில் வெறுப்பு வந்துவிட்டால் எந்த காலத்திலும் ஒன்று சேராது. உடைந்து கண்ணாடி துண்டுகளை எப்படி ஒன்று சேர்க்க முடியாதோ அது போலத்தான் உறவு என்பது உண்மைதானே. ஒரு முறை மனம் உடைந்து விட்டால் மீண்டும் அந்த மனதை ஒட்ட வைக்க முடியாது. அப்படி உன் இல்லத்திற்குள் இப்பொழுது துரோகம் தலை தூக்க இருக்கிறது. அந்த துரோகத்தால் உன் வாழ்க்கை முழுவதும் இன்று கைவிட்டு போகும் சூழ்நிலை இருக்கிறது. இதிலிருந்து உன்னை தப்புவிக்க வேண்டும். உன் வாழ்க்கையை காப்பாற்றி உன் கைகளில் கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் உன் சாயப்பா ஓடோடி வந்தேன். எதை வேண்டுமானாலும் தைரியமாக பெற்றுக்கொள்வேன் என்று சொல்லும் என் குழந்தைக்கு வாழ்க்கையின் உறவுகளை இழந்து விட்டால் மனமுடைந்து போய்விடுவாய் என்று எனக்கு தெரியும். அதனால்தான் அந்த உறவை காப்பாற்றிக் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் நான் வந்துள்ளேன். எங்கே இதை பார்த்தும் பார்க்காமலும் போய்விடுவாயோ என்று கலக்கம் அடைந்து விட்டேன். ஆனால் நல்ல நேரத்திற்குத்தான் என் வாக்கை நீ கேட்க வந்துள்ளாய். காலம் முழுவதும் கண்ணீர் சிந்திக்கொண்டே இருக்க வேண்டுமா என்று அன்று என்னை பார்த்து கேட்டாயல்லவா? நீ காலம் முழுவதும் கண்ணீர் சிந்த வேண்டும் என்று ஆசைப்படும் சிலர் அதை நடத்தி காட்டுவேன் என்று சபதம் போட்டு விட்டார்கள். ஆனால் அதை பற்றி நீ கவலை கொள்ளாதே. அதை நான் சரி செய்து கொடுக்கின்றேன். உன் உறவு உனக்கு மட்டும்தான். உன் உறவு எப்படியெல்லாம் உன்னிடம் இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ அதுபோல உன் துணையை மாற்றி உன் கைகளில் கொடுக்கின்றேன். வருத்தப்படாதே. துரோகம் உனக்கு கிடைக்காது. யாருக்கும் எந்த துரோகமும் செய்யாத உனக்கு துரோகத்தை நான் எப்படி கொடுப்பேன்? அந்த துரோகம் உனக்கு வராமல் உன் துணையை இன்று நான் காப்பாற்றி விடுவேன். ஒருவேளை நீ இந்த சாயப்பாவை மதிக்காமல் சென்று இருந்தால் கூட உன் அப்பா நான் தயங்கி நின்று இருந்திருப்பேன். ஆனால் என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையாவது நான் காப்பாற்ற வேண்டும் அல்லவா? அதற்காக உனக்காக போராடி உன் வாழ்க்கையை நான் வெற்றி பெற வைப்பேன். என்றும் தோல்வி உன்னை சந்திக்காது, வெற்றி மட்டுமே உன்னை சந்தித்து உனக்கு அது சொந்தமாகப் போகிறது. நம்பிக்கையோடு காத்திரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.